kannedhirey thondrinal.
கடவுளே, இந்த டைனோசரஸ் கிட்டேருந்து எப்படியாவது என்னை காப்பாத்து. இந்த சீட்ல போகலான்னு வந்திருக்கணும், போகலான்னு வந்திருக்கணும்.
என்னப்பா, என்ன வந்திருக்கு? பாத்தியா, என் மனசுல நெருடலாவே இருந்தது. அதனாலதான் சாமியே நீ கூட்டிட்டு போக கூடாதுன்னு அருள் வாக்கு கொடுத்துட்டாரு. அதனால நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே தான் இருக்கணும்.
என்ன பச்சி சொல்றீங்க? நாங்க எங்கே தான் இருக்கணும்னா எப்படி?
ஆமா, அந்த ரத்தனம் கண்டவனுக்கு என் பேத்திய கட்டி வச்சு கஷ்டப்படுத்துவான். அதை நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? நீ ஒரு வாரத்துக்கு இங்கேயே என் கண்ணு முன்னாடியே தான் இருக்கணும். உனக்கு என் பேத்தி மேல உண்மையான அன்பு இருக்கா? நீ அவளுக்கு தகுதியானவன் தானா? ஆயுசுக்கு அவளை கண்கலங்காம காப்பாத்துவியான்னு நான் சோதிச்சு பார்த்து நீ தகுதியானவன் தான்னு தெரிஞ்சாதான் உன் கூட சக்தியை அனுப்பி வைக்கிறத பத்தி நான் முடிவெடுப்பேன். அது மட்டும் இல்ல, என் பொஞ்சாதி சாகும்போது என் கிட்ட அவ கடைசி ஆசைய நிறைவேற்ற சொல்லிட்டு போயிருக்கா. அது என்னன்னா, அவளோட தாலிய சக்திக்கு கல்யாணம் ஆனதும் அவளுக்கு கொடுத்துடணும், அது அவ கழுத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்கா. அதனால அம்மனுக்கு காப்பு கட்டி முடிஞ்சதோ என் பொஞ்சாதியோட தாலி எடுத்துட்டு வந்து அம்மனோட சன்னிதானத்துல வச்சு ஊரறிய உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு உன் பொண்டாட்டிய உன் கூடவே அனுப்பி வச்சிடுற. என்ன நான் சொல்றது புரியுதா?
அத்த, இதுக்கு மேல என்னால பொறுமையா வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. வாங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் சிவாவை பார்த்து கூட்டிட்டு வருவோம்.
அம்மா, நீங்க நினைச்சாலாம் போய் கூட்டிட்டு வர முடியாது. நீங்க ஊருக்குள்ள காலடி எடுத்து வச்ச உடனேயே அந்த கிழவனுக்கு ஷாக் அடிச்ச மாதிரி தெரிஞ்சு போயிடும்.
ரத்னம், நீ சும்மா பில்டப் பண்ணிட்டு இருக்காத. அந்த அப்பச்சுக்கு பயந்துக்கிட்டு நீ வேணா இந்த வீட்டுக்குள்ளேயே கிடக்கலாம். ஆனா நாங்க ஏன் கிடக்கணும்? நாங்க இப்பவே போய் சிவாவையும் சக்தியும் கூட்டிட்டு வரோம். அத்த, வாங்கத்த போலாம், வாங்க.
வா காசி, உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன்.
ஆ
சரியான நேரத்துல தான் வந்திருக்க.
ஆ
அம்மா, நான் போன்ல பேசினல காசி, அவன் இவன் தான்.
வணக்கம்மா.
டேய், அப்பச்சி வீட்டுல என்னதாண்டா நடக்குது?
அதை ஏன்னா கேட்குறீங்க? சிட்டில இருந்து உங்க கூட வந்திருக்காரு சிவாங்கிற பையன். அவர் அங்க வந்ததுனால ஒரே பிரச்சனையாயிடுச்சு.
என்ன ஆச்சு சிவாவுக்கு? என்ன ஆச்சு முதல்ல அத சொல்லுங்க.
அப்புச்சி சிவாவோட நெத்தியில துப்பாக்கியை வச்சுட்டாருமா.
ஐயோ,
அதுக்கப்புறம் அப்புச்சி
எனக்கும் சிவா சாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
இவன் கூட போக உனக்கு விருப்பம் தானே?
ஆமா அப்புச்சி, நான் இவர் கூட போறேன்.
இதான் நடந்துச்சு.
அதான் சக்திய சிவா கூட கிளம்பி போன்னு சொல்லிட்டாருல்ல, அப்புறம் இன்னும் அவங்க வரல?
நடந்த விஷயத்த முழுசா கேளுங்கம்மா. சக்தி சிவா சாரோட கிளம்பி போறேன்னு சொன்னதுக்கு அப்புச்சி என்ன சொன்னாருன்னு தெரியுமா?
நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே தான் இருக்கணும்.
சக்தியை ஊருக்கு கூட்டு போக கூடாதுன்னு சீட்ல வந்ததும் அப்புச்சி ஒரே பிடிவாதமா இருந்துட்டாரு. ஒரு வாரம் வரைக்கும் சிவா சாரு அங்கே தான் இருக்கணுமா, அவர் வைக்கிற டெஸ்ட்லாம் ஜெயிக்கணுமா, அப்படி ஜெயிச்சு அப்புச்சியோட நம்பிக்கைக்கு உரியவரா ஆகணுமா, அப்பதான் சக்திய சிவா சாரோட அனுப்புவேன்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்ல, ஊர் திருவிழாவுக்கு காப்பு கட்டினதும் அப்பத்தாவோட தாலிய அம்மன் பாதத்துல வச்சு சாமி கும்பிட்டு சிவா சார் சக்தி கழுத்துல தாலி கட்டினாதான் ஊருக்கு அனுப்புவேன்னு சொல்லிட்டாரு.
என்னது, சக்தி கழுத்துல சிவா இன்னொரு தடவை வேற தாலி கட்டணுமா? அதெல்லாம் முடியாது, இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
நீங்க என்ன மேடம் சொல்றது? அப்புச்சி சொன்னா சொன்னதுதான், அதை நடத்தி காட்டாம விட மாட்டாரு.
ரத்னம், என்ன இதெல்லாம்? சிவாக்கும் சக்திக்கும் மேரேஜ் பண்ணி வைக்கவா நம்ம இந்த ஊருக்கு வந்தோம்? முதல்ல இதை தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி பண்ணு ரத்னம்.
நீங்க டென்ஷன் ஆகாதீங்கம்மா, இந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன். இந்துமா, நான் காசியை கூட்டிட்டு கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்துடுறேம்மா. டேய் வாடா.
என்ன பண்ண போறாங்களோ? அத்தை, என்னத்தை இப்படி அமைதியா இருக்கீங்க? சிவாவுக்கும் சக்திக்கும் இன்னொரு தடவை மேரேஜ் நடக்க போகுதுன்னு அந்த காசை சொல்லிட்டு போறான். நீங்க ஏதோ கதை கேக்குற மாதிரி கம்முன்னு ரியாக்ஷன் மட்டும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
இந்த ஊருக்கு நம்ம எதுக்கு வந்தோம்? சக்தியை இழுத்துட்டு போய் கோர்ட்ல ஒப்படைக்க தானே? அவளை கோர்ட்ல நிப்பாட்டி சிவாவுக்கும் அவளுக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு தானே அத்தை. அந்த வேலையை நாமளே பார்ப்போம். இப்பவே நம்ம அந்த அப்பச்சியை பார்த்து நீ யாரா சக்திக்கும் சிவாவுக்கும் மேரேஜ் பண்ணி வைக்கிறதுக்குன்னு நாங்க சக்தியை கோர்ட்டு கூட்டிட்டு போய் விவாகரத்து பண்ண போறோம்டா. நீ அவளை ஏன் கூட அனுப்பு, இல்லைன்னா போலீஸோட வந்து கோர்ட் ஆர்டரையும் தாண்டி சக்தியை தூக்கிட்டு போயிடுவோன்னு மிரட்டுவோம்.
நீ மிரட்டினா அந்த கிழவன் பயந்துருவானா?
அத்தை, அவன் பயப்படுறானோ இல்லையோ, சக்திக்கும் சிவாவுக்கும் டைவர்ஸ் கேஸ் நடக்கிற உண்மை அவனுக்கு தெரிஞ்சிரும்ல.
ஒருவேளை நம்மள பத்தின உண்மைய சக்தி அந்த கிழவன் கிட்ட சொல்லிட்டா என்ன பண்ணுவ?
என்னத்த சொல்றீங்க? சக்தி எப்படி நம்மள காட்டி கொடுப்பான்?
அப்புச்சி இருக்கிற தைரியத்துல சக்தி மனசு மாறி நம்மள காட்டி கொடுத்துட்டா என்ன பண்ணுவ? நாம போட்டு வச்ச திட்டம் எல்லாமே நாசமா போயிடும். நாம தான் பிளான் பண்ணி சக்தி கிட்ட இருந்து டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து வாங்கணுங்கிற உண்மை சிவாவுக்கு தெரிஞ்சு போயிடும். அப்ப என்ன பண்ணுவ நீ? இந்த ஊருக்கு நாம வந்தது சக்திய கூட்டிட்டு போறதுக்காக தான். ஆனா நம்ம கூடவே வந்தானே என் புள்ள சிவா, அவன் என்ன நினப்புல வந்திருக்கான் தெரியுமா? விவாகரத்து பேப்பர்ல கையெழுத்து போட்டது நீதானா? ஓ விருப்பத்தோட தான் போட்டியா? இல்ல யாராச்சும் உன்னை கட்டாயப்படுத்தி போட வச்சாங்களான்னு சக்திய பார்த்து கேட்கணும்னு தான் வந்திருக்கான். அவன்கிட்ட சக்தி எல்லா உண்மையும் சொல்லிட்டா நம்ம கதி என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? சிவாவுக்கு உண்மை தெரிஞ்ச உடனே உடனே உன் அம்மா ருத்ராவுக்கு தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம ருத்ராவோட மூஞ்சில முழிக்க முடியுமா? இல்ல அந்த வீட்டுக்குள்ளதான் காலடி எடுத்து வைக்க முடியுமா? அண்ணின்னு கூட பாக்காம என்ன கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளிடுவா. அது மட்டும் இல்ல, பெத்த பொண்ணுன்னு கூட யோசிக்காம உன்னை கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளிடுவா. இதெல்லாம் நடக்கணும்னு நீ ஆசைப்படுறியா?
ஐயோ அத்தை, இப்படியெல்லாம் நடக்கணும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்க மாட்டேன். இதை இமேஜின் பண்றதுக்கே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அத்தை. நீங்களே ஏதாவது ஐடியா பண்ணுங்க அத்தை, ஏன் ஐடியா வேண்டாம்.
உன் அப்ப ரத்னத்தோட கிரிமினல் புத்தி உனக்கு கொஞ்சமாச்சும் இருந்திருந்தா நீ உருப்படியா யோசிச்சிருப்ப.
அத்தை, என்னத்தை இன்னும் யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இந்த விஷயத்த என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அனிதா, வேட்டையாடுறதுல ரெண்டு விதம் இருக்கு. ஒன்னு ஓட விட்டு வேட்டையாடுறது, இன்னொன்னு பதுங்கி பதுங்கி வலைய விரிச்சு வேட்டையாடுறது. சக்தி விஷயத்துல நாம ரெண்டாவது வித்தையதான் கையில எடுக்கணும். ஏன்னா அப்புச்சிங்கிற பெரிய யானை சக்திங்கிற மானுக்கு காவலா இருக்கு. அந்த யானைய நாம நேருக்கு நேரா நின்னு அடிச்சு வீழ்த்த முடியாது. பிளான் பண்ணிதான் நாம சக்திய தூக்கணும்.
நீங்க சொல்றதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனா இப்ப நம்ம அதுக்கு என்ன பண்ண போறோம்? நம்ம லேட் பண்ண பண்ண சிவா அங்க நல்ல பேர் எடுத்துருவான் அத்தை.
அப்புறம் சக்தி கழுத்துல இன்னொரு தடவை தாலியும் கட்டிடுவான். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க அத்தை.
சிவா நல்ல பேரு எடுக்க கூடாது. அதை நாம எப்படியாச்சும் தடுத்தே ஆகணும். இந்த ஒரு வார டைம்குள்ள அப்புச்சிக்கு சிவா மேல கோவம் வர மாதிரி நாம ஏதாவது ஒண்ணு பண்ணி விட்டுறணும். அப்புச்சி வைக்கிற ஒவ்வொரு டெஸ்ட்லயும் சிவா தோத்து போற மாதிரி பண்ணிடணும். இதையெல்லாம் பண்ணிட்டோன்னு வையேன், அப்புச்சிய சிவாவை துரத்தி விட்டுருவாரு. சக்தியும் அவன் பின்னாடியே கிளம்பி வந்துருவா. நமக்கு வேலையும் ஈஸியா முடிஞ்சிரும்.
சூப்பர் அத்தை. சிவாவை ஒவ்வொரு டெஸ்ட்லையும் நம்ம ஃபெயில் ஆக்கி விட்டுருவோம். அப்பதான் நாம நினைச்சது கிளியரா நடக்கும். இதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணுங்க அத்தை.
என் மனசுக்குள்ள இப்ப அந்த நினப்பு தான் ஓடிட்டு இருக்க. இந்த விஷயத்துல நாம நேரடியா மூக்க தொடக்கூடாது, தலைய சுத்தி தான் தொடணும். ஏன்னா இது ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி இருக்க. நாம கொஞ்சம் அசஞ்சோன்னா நம்மளையே அந்த கத்தி குத்திரும். அதனால எந்த சூழ்நிலையிலையும் நாம மாட்டிக்காம சிவாவை தோக்கடிக்கணும், சக்திய தூக்கணும். அதுக்கு சமத்தியா ஒரு ஐடியா பண்ணுவோம்.